செகண்ட், தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் இந்த திராவிடவாதிகளை கதற விடுற மாதிரியான ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அது பற்றியும் பார்க்க போறோம். கடைசியாக திருவள்ளுவர் படம் இருக்கு பாத்தீங்களா, அது குறித்தான சர்ச்சை மறுபடியும் எழுந்திருக்கு. ஆக்சுவலி சர்ச்சை எழும்பல, இவங்க சர்ச்சையா கிரியேட் பண்றாங்க, சர்ச்சையா மாத்திட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த ஒரு நம்ம முடிச்சுக்க போறோம். அண்ட் ஆல்சோ லாஸ்ட்ல கமெண்ட் ஆஃப் the டே இருக்கு, அதை மிஸ் பண்ணாம பாத்துருங்க. உங்களுக்காக பங்கமான விஷயம் ஒண்ணு காத்துட்டு இருக்கு. சோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த முக்கியமான மூன்று விவகாரங்களை குறித்தும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக பார்க்க போறது தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் இந்த திராவிடவாதிகளை கதற விட்டார் சொன்ன பாத்தீங்களா, அதை பற்றி தான் பார்க்க போறோம். இங்க சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. நாடே ராமர் மயமாகி வருகிறது, ஆளுநர் ரவி. இந்தியா முழுவதும் தற்போது மீண்டும் ராமர் மயமாகி வருகிறது. ஒவ்வொரு இந்தியரின் இதயங்களிலும் ராமநாமமே ஒலித்து வருகிறது. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவது மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோயில்களை தூய்மையாக பராமரிப்பதில் பக்தர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு. ஆளுநர் ஆர் என் ரவி திருச்சியில் பேட்டி. நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, கோவிலுக்கு போயிட்டு அவரே சுத்தம் பண்ணியிருக்காரு. தண்ணி ஊத்தி தொடப்பத்தை எடுத்து பெருக்கி அவரே பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாம அவருடைய மனைவியும் பாத்தீங்கன்னா கூட சேர்ந்து கோவிலை சுத்தப்படுத்தியிருக்காங்க. ஆளுநர், ஒரு ஆளுநர், தமிழகத்துடைய ஆளுநர் கோவிலுக்கு போயிட்டு சாதாரண பொதுமக்கள் மாதிரி கோவிலை சுத்தம் படுத்தி வந்திருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் பாவம் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த திராவிடவாதிகள் எல்லாருமே. இது மட்டும் இல்லாம திருவள்ளுவர் தினத்தன்று நம்முடைய ஆளுநர் அவர்கள் காவி உடை தரித்த திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்தி இவர் ஒரு SAGE மாதிரி, திருவள்ளுவர் ஒரு SAGE அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இதை கேட்ட இந்த திராவிடவாதிகள் ஃபர்ஸ்ட் லேயர்ல இருந்து கடைசி லேயர் வரைக்கும் எல்லாருமே செம்மையா காண்டாயிட்டாங்க. அந்த காண்டினுடைய வெளிப்பாடா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. இவங்க இப்படி எல்லாம் பேசும்போது அதை பார்க்க நம்மள சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மாவே இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய சங்கிகளும் ஏகப்பட்ட ஆதாரங்களை எடுத்து போட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்க்க போற செய்தியும் இந்த செய்தியினுடைய கண்டினியூட்டி தான். ஒரு சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, திருவள்ளுவருடைய பழைய புகைப்படங்கள், நம்மளுடைய அரசாங்க பதிவுல இருக்கக்கூடிய பழைய திருவள்ளுவர் புகைப்படங்களா எடுத்து போட்டு அப்பவே இப்படிதான் இருந்திருக்கு, இப்ப எதுக்கு நீங்க இது மாதிரிலாம் கூச்சல் போடுறீங்க அப்படி மாதிரி கேள்விகள் கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, கல்கின்னு சொல்லிட்டு ஒரு நாளிதழ் இருக்கு இல்லையா, அந்த நாளிதழில் ரிலீஸ் ஆன ஒரு அட்டை படத்துல திருவள்ளுவர் புகைப்படம் இருந்திருக்கு. அதை எடுத்து போட்டு பாத்தீங்களா, அந்த டைம்லயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லயே இது மாதிரியான ஒரு புகைப்படம் இருந்திருக்கு, எதுக்கு தேவையில்லாம நீங்க இப்படி உருண்டு புரண்டு அழறீங்க, கதறிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நெட்டிசன்கள்லாம் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போற, தயவுசெய்து அதையும் பாருங்களேன். வைரலாகும் வள்ளுவர் ஓவியம். கல்கி இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அட்டை படமாக வெளியான திருவள்ளுவரின் ஓவியம் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. இந்த ஓவியத்தை பிரபல ஓவியர் மணியம் வரைந்துள்ளார். மணியம் அப்படிங்கிற ஒரு பாப்புலரான ஆர்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய திருவள்ளுவருடைய ஓவியத்தை இப்படி வரைஞ்சிருக்காரு. இதை தான் நிறைய சங்கிகள் பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் திரு அண்ணா அவர்களுடைய மேசையில, அவருடைய முதலமைச்சர் மேசையில ஒரு திருவள்ளுவர் புகைப்படம் இருக்கு. அந்த புகைப்படத்துல திருவள்ளுவர் எப்படி இருக்காருன்னா விபூதி போட்டிருக்காரு, பட்டை வச்சிருக்காரு, அந்த ருத்ராட்ச மாலையும் போட்டிருக்காரு. அப்பவே இப்படிதான் திருவள்ளுவர் இருந்திருக்காரு, நீங்க தான் இதை மாதிரி மாத்தி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிடவாதிகள் எப்படி பேசுறாங்களோ, எதை மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்களுடைய பாணியிலேயே இது மாதிரியான பதிலடிகளை நம்மளுடைய சங்கிகள் மற்றும் இந்த நெட்டிசன்கள் கொடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த திராவிடவாதிகளால பதிலே சொல்ல முடியல, என்னென்னத்தையும் வளர்றாங்களே தவிர இப்படிப்பட்ட ஆதாரங்களை எடுத்து போட்டதுக்கு அப்புறமா அவங்களால ஒரு வார்த்தை பேச முடியல. கடைசியா பார்க்க போறது கமெண்ட் ஆஃப் the டே தான். இன்னைக்கு நம்ம கண்ணுல சிக்கின சிங்காரம் யாருன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் தான். சசிகாந்த் செந்தில் அவர்கள் தான். திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் கிட்ட ஜூனியர் விகடன்ல இருந்து ஏதோ பேட்டி எடுத்திருக்காங்க போல. அப்போ நம்முடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள் இத மாதிரியான ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. மோடியை பிரதமராக முன்னிறுத்துவது பாஜகவுக்கு பின்னடைவு. மீண்டும் பிரதமராக மோடியை முன்னிறுத்துவது பாஜகவுக்கு தான் பின்னடைவு. காங்கிரசுக்கோ இந்தி கூட்டணிக்கோ எந்த பின்னடைவும் இல்லை. எதற்காக சொல்கிறேன் என்றால், எதுக்காக சொல்றாருன்றதை தயவு செய்து கேளுங்க, சம ஃபன்னா இருக்கும். பத்தாண்டு காலம் பிரதமராக இருக்கும் மோடி மீது மக்களுக்கு நிறைய அதிருப்திகள் இருக்கின்றன. மக்களுக்கெல்லாம் கிடையாது, இந்த புள்ளி வச்ச கூட்டணிகளுக்கு தான் அதிருப்திகள் அதிகமா இருக்குது. ஏன்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியல பாருங்க. அதனால ரெண்டாயிரத்தி நான்கில் இந்தியா ஒளிர்கிறது என பிரச்சாரம் செய்த பாஜகவுக்கு தோல்விதான் கிடைத்தது. ஏனெனில் பசியும் பட்டினமாக இருந்த மக்களை அந்த விளம்பரம் மேலும் வெறுப்பாக்கியது. அதே போல இன்று மோடி அமிர்த்கால் அமிர்த்கால், அதாவது பொற்காலம் என பேசி வருகிறார். இது மக்களின் கோபத்தை எந்த அளவுக்கு தூண்டும் என்பது தேர்தல் முடிவில் தான் தெரியும். ஜூவிக்கு அளித்த பேட்டியில் காங்கிரஸ் கட்சியின் சென்ட்ரல் வார் ரூம் தலைவர் சசிகாந்த் செந்தில், காங்கிரசினுடைய சென்ட்ரல் வார் ரூம் தலைவராக திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள், ஓகே, அவரு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாரு. அம்ரித் கால்னு நம்மளுடைய மோடி அவர்கள் சொல்றத யாருமே பெருசா கோவமா பார்க்கவே இல்லை. எல்லாருமே அதை சந்தோஷமா தான் பாக்குறாங்க. இன்ஃபேக்ட் மோடி அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையுமே இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கேட்கறாங்க. அவர் ஒரு விஷயத்த சொன்னார்னா அதை அப்படியே ஒபே பண்றாங்க. வீட்டுல தேசிய கொடிகள் ஏத்துங்கன்னு சொன்னார்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே தேசிய கொடியை ஏத்துறாங்க. உங்களுடைய டிபிஏ தேசிய கொடியை சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னா அத்தனை பேரும் மாத்துறாங்க. இதெல்லாம் மோடி அவர்கள் சொல்றதுனால எல்லாருமே செய்யறாங்க. சோ தயவு செய்து திரு சசிகாந்த் செந்தில் அவர்களே, நீங்க இங்க பாஜக குள்ள ஏதாச்சும் சிண்டு முடிகிற வேலை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தோல்வியில தான் போய் முடியும். இவர் பேசுற இந்த விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுது திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்காரு பாத்தீங்களா, அவரை விட பயங்கரமா முட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. யோ திமுக அண்டா சீப்பு செந்தில், உனக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி இங்க ஒருத்தர் வந்துகிறாரு, சசிகாந்த் செந்தில் சொல்லிட்டு ஒருத்தர் வந்துகிறாரு. பாப்போம், பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் கொடுக்கக்கூடிய முட்டு முரட்டுத்தனமான முட்டா இருக்கா, இல்லைன்னா திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் கொடுக்கக்கூடிய முட்டு முரட்டுத்தனமான முட்டா இருக்கான்னு பாப்போம். இதுக்கு வந்த கமெண்ட் தான் செம்ம ஃபன்னா இருந்தது. எல்லா கமெண்ட்ஸும் நான் பயங்கரமா என்ஜாய் பண்ணேன். அதுல ஒரு ரெண்டு கமெண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், இங்க சைட்ல பாருங்க. சுரேஷ் பழனிசாமி அப்படிங்கிறவரு, இவரு பாஜக பிரச்சனை கிளப்ப ராஜதந்திரத்தை பயன்படுத்துறாராமா. செம காமெடி. அதான் நான் சொன்ன பாத்தீங்களா, இவரு பாஜகக்குள்ள ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரியான ஒரு காமெடியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அடுத்தது பாருங்க, நாஞ்சில் கார்த்திக் அப்படிங்கிறவரு காங்கிரஸில் எத்தனை கோமாளிகள் இருக்காங்கன்னே தெரியலையே. எத்தனை கோமாளிகள், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கோமாளிகள் தான். காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு சர்க்கஸ் கூடாரம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. குறிப்பா பாஜக காரங்க அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க காங்கிரஸ் எந்த லட்சணத்துல இருக்குன்னு. காங்கிரஸ் ஏன் கழுதை தேஞ்சு கட்டெருமான கதையா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. இத மாதிரியான ஆட்கள் காங்கிரஸ்ல இருந்தாங்கன்னா காங்கிரஸ் வேற எப்படி இருக்கும்? ஒரு கட்சியின் தலைவருக்கோ இல்லைன்னா ஒரு கட்சியின் நிர்வாகிக்கோ முக்கியமா இருக்க வேண்டியது எல்லாத்தையுமே ஏத்துக்கணும். நெகட்டிவா வந்தாலும் ஏத்துக்கணும், பாசிட்டிவா வந்தாலும் ஏத்துக்கணும். பாசிட்டிவா வந்தா மட்டும் ஏத்துக்கிறது, நெகட்டிவா வந்தா வேற ஒருத்தவங்க மேல பிளேம் போடுறதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த கட்சி உருப்படவே உருப்படாது. அதை பற்றி சிந்திக்காம எதனால இது மாதிரி நெகட்டிவா சொல்றாங்க, இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, நாம எப்படி அதை பாசிட்டிவா மாத்த முடியும், இத மாதிரியான விஷயங்களை அவங்க ப்ராக்ரெசிவா திங்க் பண்ணாம வெறும் பாசிட்டிவான விஷயங்களே சொல்லிக்கிட்டு அதுவும் உருப்படியா இருக்குமானா அதுவும் கிடையாது. வெறும் ஃபேக்கா கிரியேட் பண்ண ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி கட்சி உருப்படும்? கட்சி இப்படிதான் அழிஞ்சு போகும். என்ன ஆக போகுதுன்னு தெரியல இந்த இந்திரா காங்கிரஸ். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.